உழைத்து அவர்கள் இன்றைக்கு இவ்வாறெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர் வாழ்கின்ற காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குறிப்பாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதை மிக பெருமையாக கருதுகிறேன். அது மட்டுமல்ல, அவருடன் இணைந்து நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் மிக பெருமையாக நான் கருதுகின்றேன். கரைபடாத கரத்தின் சொந்தக்காரர் தான் நம்முடைய பெரிய அண்ணா அவர்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே பேனா மாத்தி எழுதுனா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க சிந்தித்து பாருங்க. எங்க இடத்துல பூங்கா நகர்ல முதல் முதல்ல பில்டிங் கட்டிங் என்று ஆரம்பித்ததே பூங்கா நகர்ல தான். ஒன்னு இல்ல, 1+1. அதுக்கு மேல நீ ஏன் கட்டினேன்னு சொல்லி அவர் ஒரு பிட்டிஷன் எழுதியிருந்தால், அதன் போல சாலைகள் போடுகிறார்கள். அந்த சாலையிலே மண்ணுடைய அளவு என்ன, சிமெண்டுடைய அளவு என்ன என்பதை நோண்டி நொண்டெடுத்தார் என்று சொன்னால் அவர் காலிலே கோடி கோடியாக பணம் கொட்டி கிடந்திருக்கும். ஆனால் அவர் அதை எதிர்பார்த்தாரா? அவர் அதிமுக இருந்திருந்தாலும் கூட ஏன் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியிலே இங்கு இடம்பெற்று இங்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு 10 பைசா கூட காசே பார்க்காம ஒரு உத்தம புருஷனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே உயக்கம், அதாவது உயர்வு என்ற நோக்கத்திலே இன்றைக்கு கரைபடாத கரத்தின் சொந்தக்காரராக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எங்கள் பெரியண்ணா அவர்களை நான் வாழ்த்த வயதில்லை, அவரை வணங்கி வாழ்த்துகின்றேன். வாழ்க பல்லாண்டு காலம், வாழ்க வாழ்க என்று. இங்கு நான் எத்தனையோ இடங்களிலே வாழ்த்துரைகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் இங்கு பார்த்திருக்கின்ற வாழ்த்துரையை கண்டு நான் திகைத்து விட்டேன். என் அன்புக்குரிய சகோதரி அவர்கள் வாழ்த்துரையிலே பிறந்த நாள் பாடலை அருமையாக பாடினார்கள். அடுத்ததாக ஒரு பாடலின் மூலமாக வாழ்த்துரைத்த என் அருமை அண்ணா அவர்களுக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
பேசிய திரு பூங்கா மோகன் அவர்களை வாழ்த்து சொல்லி அமர்கிறார். அடுத்ததாக இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நம்மளுடைய துணைத் தலைவர் டாக்டர் சே பழனி அவர்கள் பல்வேறு பரிமாணங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சிறந்த கல்வியாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த சமூக சேவகர், சிறந்த விவசாயி, இவ்வாறு பல்முகங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை ஏன் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் என்றால், நம் அமைப்பினுடைய தலைவரும் நிறுவனருமாகிய டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்களுடன் இணைந்து செயலாற்றுகிறார் என்றால் அவருக்கு இணையாக இருக்க வேண்டும் என்பதே தான் காரணம். ஏனால் நம்மளுடைய தலைவர் நிறுவனர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்தே மாணவர்களுடைய தலைவராகவும், கல்லூரியினுடைய தலைவராகவும், அடுத்ததாக தொழிலாளர்களுடைய தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். அதையும் அடுத்து வயதாகி பென்ஷன் வாங்குற நேரத்தில் அமைதியா இருப்போனா கிடையாது, மக்களுக்காக செயல்படுவோம், பல அரசியல் தொண்டுகளையும் செஞ்சுட்டு வர்றார். இது மாதிரி பல்வேறு பரிமாணங்களில் அவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அதனால தான் இருவருமே வந்து இணைந்து செயல்பட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக நம்மிடம் பேச வந்திருக்கும் வாழ்த்து தெரிவிக்க டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.